நஃப்ஸ் தானே எப்பயுமே எங்களை ஒரு கீழ் நிலைமைக்கு தான் கொண்டு போகும். இதுதான் நஃப்ஸுடைய தன்மை. எங்களை மேலே வச்சு கொள்ளாது. இழிவாகிற, கேவலப்படுற ஒரு சமூகம் கெட்டதா பேசக்கூடிய அளவுக்கு எங்களை கீழ் நிலைக்கு கொண்டு போற ஒன்றுதான் நஃப்ஸுடைய தன்மை. அடுத்து நஃப்ஸு நிறைய லாஜிக் பேசும், நிறைய லாஜிக் பேசு. நாங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டா நாங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டா நான் மட்டுமா செய்யறேன், நான் மட்டுமா செய்கிறேன். இப்போ டக்குன்னு என்ன செய்யும்? அப்போ இன்னும் நாலு பேர் செய்யக்கூட அப்போ நானும் செஞ்சுட்டா அது சமனா போயிடும். எங்களுக்கே அது எங்களை ஏமாத்தும். அப்போ நான் திருந்த மாட்டேன். இப்படி ஒரு நிலைமைக்கு என்னையும் ஆக்கினான். எல்லாரும் தான் செய்கிறாங்களே, நான் மட்டுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டா அப்போ நான் செஞ்சுட்டு போறது சரி என்ற அளவுக்கு எங்களை அது பழக்கி விட்டுடும். ஆ சிலர் சொல்லு, ஹசரத்தே செய்கிறாரு, ஹசரத்தே, இது ஆகப்பெரிய நஃப்ஸ் இவர்கிட்ட இருக்கிறது. ஹசரத்தை காட்டி அவரும் செய்யற சுட்டி நீ செஞ்சுட்டு போ. ஹாஜி ஹாஜிமார் ஹாஜிமாரே செய்யறாங்க, நாங்க எல்லாம் எங்க ஹாஜிமாரை காட்டி இவர் செய்யறத சரிப்படுத்துறது. இது நஃப்சுடைய ஒரு, அதாவது பெரிய பாவங்களை சின்னதா காட்டுற தன்மை இந்த நஃப்சுக்கு இருக்குது. இப்போ உதாரணம், ஒரு இடத்துல ஒரு ஒரு விபச்சாரம் ஒன்று நடந்து அவ கன்சீவ் ஆகிட்டா. அப்போ கொஞ்சம் அது பாபா கிடைக்கிற அளவுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு, பிரச்சனை ஆகினதோடு இப்போ அவர்கிட்ட கேட்டது, ஏன் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை இவ்வளோ தூரத்துக்கு ஏன் கோந்த, அது ஆரம்பத்தில் எபோஷன் பண்ணியிருந்தா சரியே, ஆரம்பத்தில் எபோஷன் பண்ணியிருந்தா சரி சொல்லு. அவர் சொன்னார், அம்மா நான் ஹசரத் மாட்ட கேட்டேன் மக்ரூஹுன்னு சொன்னாங்க எபோஷன் பண்ணுறது,
லா ஹவ்ல வலா குவத்த இல்லா
எபோஷன் மக்ரூஹா செஞ்ச வேலை எப்படி நஃப்ஸு எப்படி சின்னதாக்குது, நஃப்ஸு சின்னதாக்கி காட்டுது பாவங்களை. அப்ப நாங்க பாவத்துல இருந்துருவோம். அதுக்கு பின்னால பாவத்துல இருந்து சுத்தமாகி வெளியே வாரத்துக்கு எங்களை விடாது. இப்படி ஒரு லாஜிக் பேசுற தன்மை இந்த நஃப்ஸுக்கு இருக்குது. ஏன் இப்ப வட்டி எடுக்கிறீங்க, எனக்காக நான் எடுக்கிறேன், புள்ளைகள் இருக்குது, வைஃப் இருக்குது, நான் வாழணும், எங்க இருக்கிறேன், நாங்க ரோட்டுக்கு இறங்குறோம், எனக்கும் எங்க குடும்பத்துக்கும் அது அப்படி டக்குன்னு இந்த வேறொன்றை காட்டி இவரை பாவத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள்கிட்ட கூஃபால இந்த ஒருத்தர் வந்தார். கூஃபா இன்றைக்குள்ள ஈராக், கூஃபால இந்த ஒருத்தர் வந்தார். என்ன ஃபத்துவா கேட்கிறாரு, இந்த நெலும்ப நாங்க அடிச்ச பிறகு, மொஸ்கியூட்டோ அடிச்ச பிறகு எங்களோட உடுப்புல கொஞ்சம் ரத்தம் கொஞ்சம் நிக்குது, இது பரவாயில்லையா நஜீஸா இல்லையான்னு. இதை கேட்டதோட இவங்களுக்கு கோபம் வந்துட்டு. ஏண்டா கூஃபால இருந்து வாராரு, இவங்க யாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள கொலை செஞ்சு ரத்தத்தை ஒட்டினாங்க. சொன்னாங்க, மனுஷனை கொலை செஞ்சு ரத்தம் ஓடுது, உனக்கு நெலும்பு கொண்டதோட அது ஒரு ஒரு சொட்டு ரத்தம் தான் உனக்கு இப்ப பிரச்சனை. கோபத்துல ஆத்திரத்துல சொன்னாங்க. இது ஷைத்தான் நஃப்ஸுடைய வேலை இது. எனவேதான் கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஆக முக்கியம் நஃப்சுடைய மாற்றம். சிலவங்க ஈக்கிற இன்ஷா அல்லாஹ் எனக்கிட்ட மாஷா அல்லாஹ் நான் தொழுகிறேன், நான் அது செய்யறேன், இது செய்யறேன், அந்த அமல் எல்லாம் முடிஞ்ச அளவு நான் செஞ்சுட்டு போறேன், கொஞ்சம் வேணும்டா ஒன்று ரெண்டு பாவம் இருக்கிறதான் என்று அவங்களே அதை ஏற்றுக்கொண்டு இனி அதை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை விடுபடணும் என்றுட்டு சொல்லிட்டு இன்றைக்கு இப்போ அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும், ஒவ்வொரு நோம்புலையும் நினைக்கிறேன் விடுவோம் விடுவோம்னு சரி. கண்ணிய இது இது பிழை.
இப்ப லைலா மஜ்னூன்ற கதை எங்களுக்கு தெரியும். லைலா மஜ்னூன், லைலாவை காதலிச்ச மஜ்னூன். அப்ப மஜ்னூன்றாலே பைத்தியகாரன், மஜ்னூன் அர்த்தம் பைத்தியகாரன். அப்ப இவனுக்கு அவல்ல பைத்தியம். ஒரு நாள் ஒரு நாயை ஓடுற நாயை பிடிச்சி அதோட காலை கிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். காலை கிஸ் பண்றார். ஓகே, என்னன்னா நாயிட காலை உங்களுக்கு தெரியுமா? இந்த நாய் லைலாட வீட்டு ரோட்டால வந்துச்சு. அந்த முஹப்பத். அந்த வாப்பை பார்த்தா இவனை திருத்தவே இயலா, இவனை பிடிச்சி ஹஜ்ஜி கூட்டு போ. ஹஜ்ஜி கூட்டு போயாச்சு. ஹஜ்ஜி கூட்டு போயிட்டு முதல் காபத்துல கதவுக்கிட்டே போயிட்டு கதவை புட்டி, மகனே நீ செஞ்ச பாவத்துக்கு தௌபா செய். சரி வாப்பா, நீங்க கொஞ்சம் அங்கால இருங்க, நான் தௌபா செய்யறேன் என்றதோட இவன் தௌபா செய்யறான். அல்லாஹும்ம இன்னி துபுத்து இலைக மின் குல்லில் மஆசி, யா அல்லாஹ் நான் செஞ்ச எல்லா பாவத்துக்கும் உனக்கிட்ட நான் தௌபா செய்து மீளுகிறேன். சிவா ஹுப்பி லைலா, லைலாவை மெட்டரை தவிர அதை விட்டுட நான் பார்த்துக் கொள்வேன். இப்படி சில பாவங்கள் நிகழ்த்தி எல்லாத்திலிருந்தும் நான் விடுபட ரெடி, எல்லாத்திலிருந்தும் விடுபட ரெடி. ஆனா சில பாவம் எங்களை விடாது. என்ன உங்களுக்கு உத்தரவாதம் இருக்குது? மௌத்துக்கு முன்னால இதை நீங்க விடுவீங்க, சக்கராத்துல நீங்க பாவம் இல்லாம பரிசுத்தமாகி மௌத்தாகுவீங்க, என்ன உத்தரவாதம் இருக்குது? எனவே கண்ணியத்துக்கு நம்ம சிந்திக்கணும், யோசிக்கணும். எங்களோட நிலைமைகளை ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குறைஞ்சது மார்னிங் அண்ட் ஈவினிங் எடுங்கோ. ரப்புக்கு முன்னால மட்டும் உட்காருங்கோ. நீங்க இருக்கிற இடத்த டாக் பண்ணுங்கோ, இருட்டாக்குங்கோ. அப்படி இல்லை ஒரு ஒரு தவளை சரி போட்டு ஒரு பெட்ஷீட் சரி போட்டு இப்படி மூடிக்கணும். யாரும் இல்லை, ரப்போடு இருக்கிற ரப்பு பார்த்துட்டு இருக்கிற நினைங்க, ஒன்றுண்டா நினைங்க. வாழ்க்கையில நடந்ததுகள் என்ன செய்யணும், என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், எங்கெங்கட வாழ்க்கை அல்லாவுக்காக அவனோட பேச கதைக்க நீங்க டைமை ஒதுக்காம உங்களோட கல்ப அல்லாஹ் திறந்து தர மாட்டான். நாங்க ரெடியா, நாங்க ரெடியா. அல்லாவோட ஒதுங்க, முனாஜாத் பண்ணுங்க, தௌபா செய்யுங்க, அழுங்க, தனியா அல்லாவோட அழுங்க, தனியா அழுங்க.